ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். நான் ஷார்ட் வீடியோ தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். இது வரையும் டைம் இல்லை, நோம்பு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு வீடியோ போட போகிறேன். அது என்ன செய்யணும்னா, சின்ன வெங்காயம் அப்பளம் வச்சு நம்ம வந்து ஒரு இடி சம்மந்தி செய்ய போகிறோம். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இது என்ன பரவாயில்ல, எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு நான் வந்து ஒரு கால் கிலோ வந்து எடுத்து சின்ன வெங்காயம் தோல் எடுத்து மிக்சியில் பல்சில் கொடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லாட்டா நீங்கள் இந்த உரல் குட்டி உரல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நச்சுக்கலாம். இப்போ கடுகு நல்லா காஞ்சிருச்சு, பொரிஞ்சு வருது. ஒரு காஞ்ச மிளகா போடலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அரைச்ச சின்ன வெங்காயத்தை போடுறோம். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னா இப்படி அரைக்கணும். இதை வந்து நல்லா வாசனை வர வர வதக்கிக்கணும். இதில் உப்பு போட்டு நல்லா வாசனை வர வர நம்ம வதக்கிக்கலாம். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இது வதங்கிடுச்சுன்னா ரொம்ப கம்மியாயிரும். மூணில் ஒரு பங்கு தான் இருக்கும் வெங்காயம் வதங்குச்சுன்னா. நல்லா தேங்காய் எண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்கிச்சுன்னா சூப்பர் வாசனையாக இருக்கும்பா. இங்கே பாருங்க, கால் ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக. இந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து வாசனை வரணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த மிளகாத்தூள் போடணும், கலர் கொடுக்கணும் நல்லா. இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன போட போகிறோம், வெறும் மிளகாத்தூள். இது வந்து ரொம்ப ஈஸி ஈஸி மெத்தடு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. நான் வந்து முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் டேபிள் ஸ்பூனுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு ரெண்டாவது வேணால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிய வர நல்லா வதக்கணும். இது பேர் வந்து இடி சம்மந்தி. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, உரல் இருக்குல்ல, நெல் குத்த உரலுன்னு சொல்லுவாங்க, மாவிடிக்க உரலுன்னு சொல்லுவாங்க. அதில் போட்டு ஒரு நச்சு நச்சு எடுத்துருவாங்க, அதுதான் இடி. இப்போ வந்து சின்ன உரலை வச்சுட்டு ஒரு இடி இடிச்சுட்டா இப்படி கு அதுலேயும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா வாசனை, அந்த பச்சை வாசனை வெங்காயத்துக்கு நல்லா போகணுங்க. நம்ம போடும்போது நிறைய இருந்துச்சா, இப்போ கம்மியாச்சு பார்த்தீங்களா. பாருங்க, நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை சட்டியில் ஒட்டாமல் அதெல்லாம் அப்படியே நம்ம சுரண்டி விட்டோம்னா நல்லா. இப்போ என்ன பண்ணணும், இந்த அப்பளத்தை பொடிச்சு வறுத்து வச்ச அப்பளத்தை நம்ம இதை பொடிச்சு போட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து உப்பெல்லாம் பார்க்க முடியாது, நைட்டு பார்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு, சாம்பாரத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு மூணு அப்பளம் வறுத்துக்கிட்டேன். நிறைய உடச்சி போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியும். அது என்னென்னா, நான் வந்து ரெண்டு ரெண்டாக பொரித்தேன், நிறைய எண்ணெய் ஊற்றாமல் கம்மியாக எண்ணெய் ஊற்றி. இப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமாண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.